கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முன்பள்ளிகளையும் இன்று முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக மாகாண முன்பள்ளி பணியகத்தின் தவிசாளர் பொன் செல்வநாயகம் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் அதிக வெப்பம் காரணமாக சிறுவர்களின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
நேற்று கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் தமக்கு மாகாண கல்வி அமைச்சர் இது தொடர்பில் ஆலோசனை வழங்கியதாக கிழக்கு மாகாண முன்பள்ளி பணியகத்தின் தவிசாளர் கூறினார். இதற்கமைய கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு முன்பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. இதேவேளை இன்று முதல் கிழக்கு மாகாணத்தில் தேசிய பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய பாடசாலைகளை நண்பகல் பனிரண்டு மணி வரை மாத்திரம் நடத்துவதற்கு மாகாண கல்வி அமைச்சர் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை இதனை நடைமுறைப்படுத்த உள்ளதாக மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் அசங்கா அபேவர்தன தெரிவித்தார். தற்போது நிலவும் கடும் வெப்பநிலை காரணமாகவே இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கமைய மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் இன்று நிறைவடைந்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை நாட்டில் நிலவும் கடும் வெப்பநிலை காரணமாக வடமத்திய மாகாண பாடசாலைகளையும் நண்பகல் பனிரண்டு மணி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.